ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு புண்ணியதானம் பண்ண ஃபஸ்ட்டு வீடியோ அதில் போட்டேன், பாதி மீதி பாதி இன்றைக்கி போட்டிருக்கேன். இந்த ஐயர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா சொல்கிறாரு. அவர் சொல்கிறதெல்லாம் அவ்வளோ அருமையாக சொல்லித்தராரு. மற்ற ஐயர்லாம் வந்தோமா பூஜையை பண்ணோமா போயிட்டே இருப்போம், அப்படிலாம் அவர் கிடையாது. இவர் எங்களுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி. என்னோடய மாமனார் இறந்தப்போ நாங்கள் ஹோமம் வளர்த்து இதெல்லாம் பண்ணோம். அப்போவும் இவர் தான் வந்தார். அப்போவும் ஒவ்வொன்றும் எனக்கு அர்த்தம் சொல்லி சொல்லி இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க அப்படின்னு எல்லாமே சொல்லி செஞ்சார். இப்போவும் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கு செய்யும்போது சாரி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ கிளி கிளியராக ஒவ்வொன்றும் ஸ்டெப் பை ஸ்டெப் செய்யும்போது இது இதுக்காக செய்கிறேன், பிள்ளை படிப்புக்கு, பிள்ளை காலேஜுக்கு, பிள்ளை ஃப்யூச்சருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா செஞ்சார். அதுக்கப்புறம் இந்த அதில் போட்டிருக்கோம் காசெல்லாம் போட சொன்னார், போட்டிருந்தோம். திரும்ப போ வெளியே ஹாலில் பண்ண இது ஹோமம்லாம் பண்ணிவிட்டு திரும்ப பூஜை ரூமில் விளக்கேற்றி அங்கேயும் வச்சு பிள்ளைக்கு பூஜை பண்ணார். அப்போ அங்கேருந்து பூ விழுந்துச்சு, நல்லது, இப்படி பூ விழுந்து எந்த பிள்ளைக்கும் நான் பார்த்ததில்ல இத்தனை வருஷத்தில், இந்த பாப்பாவுக்கு தான் விழுந்திருக்கு, நல்லது அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். இந்த த ஐயரை பற்றி சொல்லணுன்னா ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. ஃப்ரீயாக அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பும்போது பேசிகிட்டு இருந்தார். அப்போ சொன்னார், நாங்கள் ரெண்டு பேர் கிடையாது, மூணு பேர். எனக்கு எண்பத்தி மூணு வயசு, என் அண்ணனுக்கு எண்பத்தஞ்சு, இன்னொரு அண்ணன் இருக்காங்க, அவங்க எண்பத்தி ஏழு. அவங்களுக்கு கொஞ்சம் நடக்கவே முடியலை, ரொம்ப முடியலை, அதனால் வீட்டில் இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேர் தான் பூஜைக்கெல்லாம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தார். அந்த பே அவங்க எண்பத்தஞ்சு வயசு அண்ணனுக்கு வந்து காது கேட்காது. நானும் நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டோம். பிள்ளைங்களாம் இருக்காங்களா? அதெல்லாம் கிடையாது, நாங்கள் அறுபது வயசு வரைக்கும் இந்த குருகுலத்தில் தான் இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் அறுபது வயசுக்கு அப்புறம் இது மாதிரி வீடுங்களில் போய் பூஜை பண்ணுறது, கோயிலில் பூஜை, அது மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நாங்கள் கல்யாணம்லாம் பண்ணல. அப்போ சமையல்லாம் எப்படின்னு கேட்டான். நாங்களே சமைச்சிக்குவோம் அப்படின்னு சொன்னார். பாவம், இந்த வயசுலேயும் பாருங்கள் எவ்வளோ ஆரோக்கியமாக அவங்க அவங்களுக்கு வேணுங்கிறத அவங்களே செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு, அவங்க மூணு பேருக்குமே மூணு பேருமே கல்யாணம் பண்ணலையாம். மூணு பேருமே கல்யாணம் பண்ணல, நாங்களாம் சமைச்சு சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நீங்கள் போகும்போது எப்படி போவீங்கன்னு நான் பார்க்குறேன். அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அவங்க அண்ணன் வந்து ஆட்டோவில் போனார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் அவங்க அண்ணனை ஆட்டோவில் ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் சைக்கிளில் தான் போனார். பூஜையெல்லாம் முடிஞ்சோடனே பிள்ளை எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ண சொன்னாங்க. அவ எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கினா. தாத்தா பாட்டிகிட்ட ஃபஸ்ட்டு வாங்க சொன்னாங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அடுத்து எங்கள் பக்கத்தில் யார் இருக்கா? அத்தை, எங்கள் அப்பாவோட அக்கா, மாமா வந்து எங்கள் அம்மாவோட அண்ணன், அவங்க ரெண்டு பேரும் தான். அத்தையும் மாமாவும் எனக்கு சொந்தம் தான். அத்தைக்கு அத்தைக்கு நாலு பசங்க, ரெண்டு பொண்ணு ரெண்டு பையன். அதில் இப்போ ஒரு பையன் வருவான். இவங்க சித்தி, இவங்க நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த அந்த ப்ளூ கலர் சாரீ வந்து எங்களோட அத்தை மருமக, அவங்களும் வந்திருந்தாங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் போயிருந்தோம். பார்த்தா அவங்க அவங்க அடுத்த வாரம் கிரகப்பிரவேசம் வச்சுருந்தாங்க. அதுக்கு வீடு ப பத்திரிக்கை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. இவங்க சித்தப்பா அப்பாவோட தம்பி, பார்த்துருப்பீங்க வீடியோலலாம், எல்லோரும் வந்திருந்தாங்க.
அதுக்கப்புறமா வந்து எல்லோரும் கால்லேயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு பிள்ளைங்களுக்கு ஒரே குஷி, கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாளுங்க பின்னாடி இருந்துட்டு. அதுக்கப்புறம் அந்த ஐயர் சொன்னார், அங்கே இலையில அரிசியெல்லாம் இருந்துச்சு, நான் அதெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டு போகிறேன், அப்படியெல்லாம் போக மாட்டேன், நீங்கள் பாட்டுக்கு அதை என்ன செய்யணும்னு தெரியாமல் கீழே போடுவீங்க, எதாவது பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரிசியில் வாழைப்பழம் மண்டவெல்லம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மாடுக்கு வைக்கணும் அப்படின்னு சொன்னார். கொஞ்சம் அரிசி எடுத்து கையில் கொடுத்து இதை நீங்கள் சக்கரை பொங்கல் இப்போ வச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அந்த இடத்தெல்லாம் கூட்டக்கூடாது, விளக்கு மாதிரியே படக்கூடாது, கையிலேயே தான் ஒரு துணியை வச்சு க்ளீன் பண்ணிடணும். அப்புறம் அந்த காசு அதில் போட்டிருக்கோம்ல, அது ஒரு மணி நேரம் ஆறின பிறகு எடுத்து வச்சு வீட்டில் சாமி கும்பிட உங்கள் லாக்கரில் வச்சுக்கோங்க, பீரோவில் வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் பூஜை ரூமில் ஒரு மஞ்சள் மாதிரி ஒரு இது செஞ்சுருந்த செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டாரு. மஞ்சளை வந்து தண்ணியில் குழப்பி ஒரு சாமி மாதிரி வச்சு கும்பிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த மஞ்சளை வந்து தினமும் குளிக்கும்போது அதை எடுத்து வச்சு குளிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னார். அங்கே ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு காசு போட்டு வச்சுருந்தாரு. அந்த காசை வந்து நீங்கள் வந்து சும்மா காசு டப்பா இல்லை எதாவது இதில் போட்டு வச்சுக்கோங்க அப்படின்லாம் எல்லாம் சொல்லி இது இது இப்படி செஞ்சீங்கன்னா அப்படி இப்படி நல்லது, இதுக்கெல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் போனார். அவ்வளோ அருமையாக செஞ்சார். எங்களுக்கு எல்லாருக்கும் திருப்தியாக இருந்துச்சு. எங்கள் ஃபேமிலியில் சரி, மதுரையிலையும் சரி, எதுனாலும் என் தம்பி இவரை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவானா. என் தம்பி சொன்னான், என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெலாம் நிறையா பேருக்கு இவரை தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. குட்டீஸ்லாம் கூப்பிட்டு வாங்க ஒரு வீடியோ எடுக்கலான்னு சொன்னால் அந்த அஞ்சு நிமிஷம் கூட நிற்கிதுங்களா பாருங்களேன். அதுக்குள்ளே ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஃபோன் பார்க்குறது தான் அதுங்களுக்கு இஷ்டம். ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்தா இவன் எங்கள் அண்ணனோட அத்தை பையன் பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்து அத்தையை வாங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் நிற்க வச்சு பத்திரிக்கை கொடுத்தாங்க. பத்திரிக்கையை வாங்கிட்டு இதை திறந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அதை அப்படியே வீடியோ எடுத்திருக்காங்க பசங்க, வந்து பார்த்துட்டு இருந்தாங்களா, அவங்க எடுத்திருக்காங்க. அடுத்த ஃபங்க்ஷன் இதுக்கு தான் போகணும். எங்கள் தா அந்த ஐயருங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோடனே அப்புறம் குடும்பமாக வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் எல்லோரும் நின்றோடனே குடும்பத்தையும் நிற்க வச்சு ஆசீர்வதிச்சு பூவெல்லாம் எல்லாருக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் காணிக்கையை வாங்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போனாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஆசீர்வாதமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு அவங்க பேசின முறைகள். இந்த வயசுலேயும் அவங்க அவங்களுடைய சாப்பாடை அவங்களே சமைச்சிக்கிறாங்க. எண்பத்தஞ்சு வயசு நமக்கு இப்போவே கை வலிக்குது கால் வலிக்குது அப்படிலாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் எண்பத்தஞ்சு வயசுலேயும் அவங்களா சமைச்சு சாப்பிட்றாங்க, சைக்கிள் ஓட்டிகிட்டு வராங்க, அவங்க தேவைகள் எல்லாத்தையும் அவங்களே பார்த்துக்கிறாங்க. அவங்கள மாதிரிலாம் அந்த காலத்து அவங்க ஆட்கள் மாதிரிலாம் இருக்கவே முடியாது. அவங்கள மாதிரி இருக்கவே முடியாது. அவ்வளோ திறமையாக அவ்வளோ இதாக க அவங்க உழைச்சி சாப்பிட்றாங்க. முதல்ல எங்கேயும் இருக்காமல் நாங்களே சம்பாதிக்கிறோம், நாங்களே சமைக்கிறோம், நாங்களாக சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாழ்கிறாங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து நம்ம கற்றுக்கிறணும். நம்மளாம் இந்த வயசுலேயே கை வலி கால் வலி அப்படி இந்த வேலை செய்ய முடியல அந்த வேலை செய்ய முடியலலாம் சொல்கிறோம்ல, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. இவங்கள பார்த்து கற்றுக்கணும். அன்றைக்கி இவங்க சைக்கிளில் போகும்போது நான் எடுக்காம விட்டுட்டேன்.
அதை எடுத்துருந்துருக்கணும், அதை வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா மத்தியானம் அவர் கொடுத்த அந்த அரிசியில் சக்கரை பொங்கல் போ சக்கரை பொங்கல் செஞ்சுட்டு சித்தியும் நானும் சேர்ந்து தான் ஹெல்ப் பண்ணோம். நான் சித்தியை ஹெல்ப் பண்ணேன், சித்தி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் எல்லாம் போட்டு சின்ன வெங்காயம்லாம் போட்டு சாம்பார் வச்சு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பிள்ளைங்க அதுக்குள்ளே பசிக்குது அப்படின்னு சொல்லிடுச்சுங்க. அதுக்கப்புறம் எல்லாம் அதுங்களுக்கு போய் மில்க் ஷேக் ஜூஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். அதுங்க நல்லா என்ஜாய் பண்ணி குடிச்சிட்டு ஜாலியாக அங்கிட்டு இங்கிட்டு ஓடி விளாண்டுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னோடய அத்தை பொண்ணு வந்து அதுக்கப்புறமா வந்துச்சு. அது இங்கே பாருங்கள், எங்கள் அண்ணி க்ளீன் பண்ணி விட்டாங்க. அந்த துணியை வச்சு தொடச்சி எல்லாத்தையும் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து எங்கள் அத்தை பொண்ணு, அவளோட மக, அவளோட மகன், அவளோட பேரன் எல்லாம் வந்திருந்தாங்க. அந்த குட்டி பையனை பற்றி சொல்லணுன்னா அப்பப்பா எவ்வளோ அறிவு குட்டி, அது அவ்வளோ குட்டி. காரில் நம்ம போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், கார் ஓட்டும் போது அவங்க மாமாவை சொல்லுது, மாமா பார்த்து போ அப்படின்னு சொல்லுது. எவ்வளோ அறிவு, எது கேட்டாலும் டக்கு டக்குன்னு பதில் சொல்லுது, பெரிய ஆள் மாதிரி பேசுது, ரொம்ப அறிவு. அப்புறம் அவங்க கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, நொங்கு வாங்கிட்டு வந்தாங்க. அதை எல்லோரும் ஷேர் பண்ணி எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த குட்டி பையன் நாங்கள் ஃபஸ்ட்டு போனோடனே அழுதுகிட்டே இருந்தான் எங்களையெல்லாம் பார்த்துட்டு. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் அவங்க அண் அவங்க மாமா ஃபங்க்ஷனுக்கு பீர் பாய்ச்ச போனப்போ நல்லா பேசி விளாண்டு நல்லா பழகுனான். Okay friends, bye.